Organic healthy family. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மரத்தை வந்து காட்ட போகிறேன்.
அதுக்கு முன்னாடி சவுண்ட் டெஸ்டிங் பண்ணிக்கணும்.
சவுண்ட் டெஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் லைவ் விடும்போதும் அந்த சவுண்டு வந்து ஆரம்பத்தில் நமக்கு கேட்க மாட்டேங்குது. நிறைய பேர் ஆடியோ வரல ஆடியோ வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஆடியோ வருதான்னு பார்த்துக்கலாம்.
ஆடியோ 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 வருதுங்களா?
இருங்க பார்க்கலாம். இப்போ என்ன மூலிகை பார்க்க போறீங்க?
இன்னைக்கு வந்து இடிதாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, பராய் மரம்னு சொல்லுவாங்க.
சரி சரி, அதுக்கு முன்னாடி சவுண்டு வருதான்னு பார்த்துக்கலாம்.
பார்த்து
இப்போ முன்னாடி பேசுனது எல்லாமே வரும். நெட்டே ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
நெட் ஆமாம், வெளியே போனால் கொஞ்சம் எடுக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ஓகே. ம் ம் ஆ வச்சுக்கிறேன்.
ரைட். இந்த ஃபோனை இப்படி கையில் வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களை இது கவர் பண்ணிட்டே வரேன், நீங்கள் அப்படியே வாங்க.
ஓகே.
இப்போ தோட்டத்துக்கு போக போகிறோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி சொல்ல போறீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நான் எதுவும் பேசல, நீங்களே பேசுங்க.
ஓகே.
வீட்டு கட்டுலாம் எடுத்தாச்சா?
கைத்து கட்டல.
Very good.
கிராமம்னா அது இருக்கணும்ல.
ஓ, அந்த டேடி வந்திருக்காங்க, போய் திறந்து விடு, திறந்து விட்டு.
ஆ ஆ ஆ ஆ சரி. ம்
வா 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 வா,
ம்
இந்த பக்கமா வா
ம்
வா வா வா, போங்க, அப்படியே நேராக போங்க,
ம்.
அப்படியே பேசிக்கிட்டே போங்க. கம்முன்னு போனா என்ன அர்த்தம்?
இல்லை, இன்னைக்கு வந்து இந்த மூலிகை மரம் இதெல்லாம் அழிஞ்சிட்டு வர இந்த மரம் வந்து ரொம்ப ரேரான வெரைட்டி தான், அரிய வகை மூலிகை.
அரிய வகை மூலிகை,
ஆமாம்,
அதை பத்தி பேச போறீங்க.
இந்த மூலிகை மரத்தை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் இது எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு இதில் நான் வச்சு.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் வச்சு சொல்றாங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாங்க, அப்படி என்ன அரிய வகை மூலிகைன்னு பாத்துடலாம்.
வா.
நாய் வேறு கட்டிருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணாது.
அது வந்து இல்லை இல்லை, டிஸ்டர்ப் பண்ணாது. அது இளைப்பாறிக்கிட்டு இருக்குது. ம். இந்த மரம் தான் இது வந்து இலை வந்து இது கரும்பச்சை கலர்ல இருக்கும்.
ஓகே, இங்க பாருங்க, இந்த இந்த பக்கம் க்ளோஸ்அப்பா நில்லுங்க. இதுக்கு பேர் என்ன?
இது வந்து பராய் மரம், பிராய் மரம், பிராமரம், இடிதாங்கின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இந்த மரம் வச்சாக்க இது பெருசா வரும்.
ம்
இது சிவன் கோயிலெல்லாம் வைப்பாங்களாம்.
ஆஹா, இங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க.
இடி இந்த மரத்தை வச்சாக்கா வந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு அந்த இடி மின்னல் வந்து விழுவாது அப்படின்னு சொல்றாங்க.
சரி,
நம்ம இடி தாங்கி வைப்போம்ல, அந்த அதுக்கு உண்டான இது இயற்கையில்.
ஆமா, இருங்க, இந்த பக்கம் இடிதாங்கி காமிச்சு விட்டுருங்க.
காட்டு.
அதோ அங்க ஜூம் பண்றேன்.
ஆ.
இதுதான் இதுதான் இங்க அப்படிதானே?
ஆமா.
ரைட்.
இந்த மரம் வந்து
உயரமா இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர், கோயில்லாம் உயரமா இருக்கும், கோபுரம் உயரமா இருக்கும்.
ஆமா ஆமா, அதுல வந்து இந்த மரம் இருக்கும்,
அங்க விழாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மரங்களை அந்த பிரகாரத்துல எங்கேயோ வைப்பாங்க.
வைப்பாங்க. இது இது வந்து
க்ளோஸ்அப்ல காமிச்சுக்கணுமா?
இது கரும்பச்சை கலர்ல இருக்கும். இந்த இலை வந்து சொர சொரப்பா இருக்கும். இந்த நரம்பு நீக்கி இது எல்லாம் நரம்பு எடுத்துட்டு அலசிட்டு நாம வந்து இதை துவையலா கூட செஞ்சு சாப்பிட்றது தான்.
ஆ. ம் ம்
இந்த இது வந்து அவ்வளவு நல்ல மெடிசனல் வேல்யூ. இதனுடைய இலை, பட்டை, இது கிள்ளுனா பால் வரும்.
ம் ம். ஆஹா.
இந்த பால் இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லது.
ஆஹா.
என்னென்னத்துக்குன்னு சொல்றேன். இந்த பால் வந்து பித்த வெடிப்பு இருக்குல்ல, காலில் வெடிப்பு இருக்கு, அந்த இதுக்கு தடவலாம்.
ஆமா.
அப்புறம் பல் ஈரெல்லாம் ஆட்டை கண்டு நிறைய பேர்த்துக்கு ஷேக் அந்த ஒரு மாதிரி ஆடும், பல்லெல்லாம் ஆடும்.
ஆ ஆ ஆ. ஆமா.
அந்த பால் வந்து அந்த படும்போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு அந்த பால் அப்ளை பண்ணாக்கா பல் ஆட்டம் காணாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
அதே மாதிரி இருக்கு.
க்ளோஸ்அப்பா மரத்தோட ஒட்டிங்க.
ஆ ஆ
இப்போ எனக்கு நிறைய பாதம் வெடிப்பு நிறையா இருக்கு.
ஆமா, இதை பாருங்க, பால் வருது.
அந்த ஃபோனை கொடுத்துருங்க.
ஆ, அதை வச்சிருங்க. அதான் பாருங்க, கிள்ளும் போது பாருங்க பால் வருது.
ஆ,
இதா இந்த பால் வருது இல்ல?
ஜூம் பண்ணுறோம்.
ஆ, இதா அந்த பால் வந்து பல் ஆட்டம் அந்த ஈறு இதெல்லாம் வலிமையில இருந்தா இருக்குல்ல, அதுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம்.
இந்த பால் வந்து அப்ளை பண்ணலாம்.
ஆடிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் வீக்காக இருக்கும்.
ஆமா ஆமா, அதுக்கு நல்லது.
அதில் எந்த இடத்துல டச் பண்ணும்? அந்த பாயிண்ட்லேயே டச் பண்ணும்.
பாயிண்ட்ல டச் பண்ணும்
காமிங்க, அந்த பால் வரும்.
பாருங்க.
ம்.
இதா.
ரொம்ப க்ளோஸ்அப்பில் வராங்க, நானே காமிக்கிறேன்.
ஆ, இதா இங்க பாருங்க, இதுலயே இருக்கு பாருங்க.
ஆ ஆ.
இது கிள்ளும் போது அந்த பால் வருது வருது.
நானே வரேன்.
ஆ.
Right, okay.
ம்.
இப்போ இன்னொருத்தர் ஒரு அண்ணன், ராமர்னு ஒரு அண்ணன் சொன்னாங்கல்ல, இந்த பாலை வந்து பாலில் வந்து ஊற்றி கலந்தாக்கா சில
ஆ, நேரத்துல துவஞ்சி போயிடும். அல்வா அல்வா மாதிரி மாறிடும்.
சில நேரங்களே துவைக்க அல்வா மாதிரி மாறும்.
அல்வா மாதிரி மாறிடும். இது அதான் இது
அது ஏதாவது மருத்துவ இதுக்கு பயன்படுத்தணுமா?
இல்ல, அது மருத்துவ இதுக்கு பயன்படும். இந்த நரம்பு இப்படி எடுத்துட்டு இந்த துவையல் செஞ்சு லேகியம் மாதிரி செய்வாங்க.
ஏன் அந்த நரம்பை இந்த எதுக்கு சொல்றாங்க?
அதான் லேகியம் பண்றதுக்கு.
அந்த பிசுறு இருக்கக்கூடாதுன்னு.
இது லேகியம் பண்றதுக்காக இந்த இது.
எங்க அந்த நரம்பை மட்டும் ஒரு இலையை பிச்சு காமிங்க, அது எப்படி இருக்குன்னு
இதா பாருங்க, இதா கரும்பச்சை இலையில இருக்கும், சொர சொரன்னு இருக்கும், சொர சொரன்னு இருக்கும்.
அப்படியே காமிங்க, நான் க்ளோஸ் அப் வரேன். இந்த நரம்பை வந்து பிச்சுட்டு அதை லேகியம்.
பிச்சுட்டு லேகியத்துக்கு. ஆமா.
ஓகே. இப்ப திருப்பராய்த்துறை அப்படின்னு சொல்றாங்கல்ல,
அத பராய் பராய் மரங்கள் அதிகம் அங்க.
திருச்சிக்கு பக்கத்துல, அந்த இடத்த இன்னும் பின் பாயிண்டா சொல்லுங்க.
ஆமா, திருச்சிக்கு பக்கத்துல திருப்பராய்த்துறை. அத பேரு அங்க இருக்கிறது வந்து நம்ம அப்படி முத்தரசநல்லூர் அந்த சைடு திருகமணி எல்லாம் போவோம்ல, பருகமணி போற வழியில இருக்கும் திருப்பராய்த்துறை.
இல்ல அது என்ன ரூட்ல இருக்குது? சிறுகமணி பெருகமணி.
நம்ம கூட போய்
ஆ ஆ.
அதுல வந்து அந்த பராய் மரங்கள், அது பேரு தான் அது திருப்பராய்த்துறை அப்படின்னு சொல்றது.
ம்.
அந்த இடத்துல அந்த கோயில் ஸ்தலமா எல்லாமே இது இந்த மரங்கள் இருக்குதாம்.
ம்.
இப்போ தெரியுதுங்களா?
ஆ.
இப்போ இது வெள்ளை நல்ல மொத்தமா வரும்.
ராமு சமையல் sister hi good morning மா தம்பி சொல்லியிருக்காங்க.
Hi, good morning, good morning sister Ramalakshmi sister.
சாப்பிட்டாச்சாமான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் ராமலட்சுமி சிஸ்டர் வணக்கம்.
ம்.
சக்திஸ் கிச்சன் சிஸ்டர் ஹாய் மா ஹாப்பி மார்னிங் சொல்லியிருக்காங்க.
Hi, welcome Sakthi, congratulations. நீ மானிட்டைஸ் ஆயிட்ட போல இருக்கு. நான் ரொம்ப நாளா நான் இது பார்க்காம இப்பதான் 2 நாளா பார்க்குறேன் உன்னது.
ஆ.
இந்த மரம் வந்து இன்னொரு பியூட்டி இதுல ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த மரத்தினுடைய பால் சேகரிப்பு பண்ணி, இப்ப இது குட்டி மரமா இருக்குது இல்ல, இது நல்லா வளர்ந்தாக்கா நல்லாவே இந்த நம்ம பால் வரும்.
ஆமா. எந்த பகுதியை எடுத்தாலும் பிச்சாலும் பால் வரும்.
ஆமா, பப்பாளி இது எப்படி வருமோ அந்த மாதிரிதான் பாருதா. இங்க பாரு, அந்த அந்த இதுதான் ஒன்னொண்ணுமே அந்த மாதிரி வரும், அந்த வழிஞ்சு வரும்.
ஆஹா.
இது வந்து குட்டியோண்டு மரம் தான் இது.
இன்னொன்னு நீங்க சொல்வீங்களே, இதுக்கு கிட்ட போய் இந்த மரத்துக்கு கிட்ட போய் cancer first லெவல்ல இருந்தா
Positive energy, positive energy நிறைந்த மரம்.
ரேடியேஷன்ஸ்,
பிகினிங்ல இருக்கிற கேன்சர் பேஷண்ட், பிகினிங்ல ஆரம்ப நிலையில இருக்கிற கேன்சர் பேஷண்ட்டுங்க இந்த இடத்துக்கு பக்கத்துல போய் இந்த மரத்தை தொட்டு நம்ம அந்த வைப்ரேஷனே நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற ரேடியேஷனே வந்து மூலிகை, ஆமா, நல்லது பண்ணுதுன்னு சொல்றாங்க.
அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அந்த ரேடியேஷன் வரும்னு சொல்றாங்க மூலிகை. இதெல்லாம் பதியம் போட்டு இந்த இதுல இருந்து வரக்கூடிய காற்று இதெல்லாமே நல்லதுதான்.
ஸ்ரீலங்கால நிறைய இருந்துதான் அழிஞ்சிட்டு இருக்குது, இதை காப்பாத்தணும்னு சொன்னாங்க அன்னைக்கு.
ம். ஓ.
இது ஸ்ரீலங்கால நிறைய இருக்குமா.
ம்.
இது பேராதான் பிராயன் மரம், பிராமரம், பராய் மரம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த மரத்தை வந்து நல்ல பெரிய லெவல்ல வருது. கோயில்ல நான் பார்த்திருக்கேன், இவ்வளோ திக்னஸ்ல இருக்கு.
ஓஹோ.
இது சின்ன செடி.
இது வந்து சின்ன செடி மாதிரி தான்.
இப்ப இதுக்கு நம்ம வந்து இதை நம்ம பாதுகாப்பு பண்ணாவே வந்து அடுத்த
ரைட்டு. தன்னால வளர்ந்ததா இல்ல எங்க உங்களுக்கு கிடைச்சது இது?
இல்ல, இது தன்னாலேயே தான் வந்தது, இருந்திருக்கலாம் இது.
ஏதாவது பறவை எச்சம் போட்டு வந்திருக்குமா?
இப்ப இந்த இலை வந்து நம்ம இந்த பால் வந்து இந்த பால் வந்து பொட்டுக்கடலை மாவு இருக்குல்ல, அந்த மாவு வந்து பொடி பண்ணி இது நிறைய அளவுல கலெக்ட் பண்ணிட்டு அதில் பெசரிட்டு உருண்டை பண்ணி காலையில 2 அந்த சின்ன உருண்டை, சாயந்தரம் 2 உருண்டைனாக்கா ஆண்களுக்கு விந்து சக்தி அதிகம் ஆகும்.
ஆமா. ம். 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 ம்.
அந்த இது பவர் இதுல இருக்கு.
ம்.
இப்போ ஒன்னொன்னுலையுமே இந்த மாதிரி பால் வருது இல்லை, பால் வர்றது எல்லாமே சக்தி வாய்ந்த மூலிகைன்னு தான் சொல்லுவாங்க.
பிரமாதம்.
நம்ம இது பப்பாளி சொல்லுவோம், பால் பெருக்கி இதெல்லாம் சொல்றோம், அம்மாம் பச்சரிசி, ஒன்னொன்னுமே நல்ல பவர்ஃபுல் மெடிசன் தான் இது.
ம். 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 ம்.
இப்போ இந்த இது வந்து நம்ம பல் ஈறு இதுக்கெல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் மூலத்துல முளை வெளியே வந்துடுது இல்லை, அந்த ஃபிஸ்டுலான்னு சொல்லுவீங்களே, அதுக்கு இது ஆமாம் மூளை போத்துரும், அதுக்கு இந்த பால் அப்ளை பண்ணால் மூளை முளை சுருங்கிரும்.
ஆ, ஆ. ஆமா. மூலம் பௌத்திரம். ஓகே.
இந்த இது நிறைய மெடிசனல் பயன்பாடு இது. அதான் இது இலை.
மருத்துவ குணம் நிறைய நிறைந்து இருக்குது.
ஆமா ஆமா, இலை
இது பக்கத்துல வந்து ஒரு கிட்ட வந்து நின்னுட்டு போனாலே அந்த கேன்சர் அப்படிங்கிறதே நமக்கு ஆரம்ப நிலையில இருந்ததுன்னா கம்மியாகுது.
ஆரம்ப நிலை பிகினிங் இருக்கிறது கியூர் ஆயிடுதுன்னு சொல்றாங்க. இதனுடைய இலை, பட்டை, பால், இந்த சமூலம் எல்லாமே வந்து நல்லது அப்படிங்கிறாங்க. இதை வந்து பொடி பண்ணி நம்ம காலையிலையும் சாயந்தரம் பாலில் கலந்து குடித்தாலும் சோரியாசிஸ் எல்லாம் செதில் செதிலாக உரியும்ல, அதுக்குமே நல்லது.
ம். ஆமா. என்ன இன்னொரு முறை சொல்லுங்க, அது எப்படி நம்ம உட்கொள்ளணும் சோரியாசிஸ்?
இந்த பால்ல வந்து இந்த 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 இலை எல்லாத்தையுமே சமூலத்தை எல்லாமே அரைச்சி பொடி பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை பாலில் கலந்து நம்ம காலைல சாயந்தரம் குடிச்சாவே இந்த உடம்பெல்லாம் விஷத்தன்மை எடுக்குதுப்பா.
ம். ம். ஆ. ம். ஆ, ஆ. சூப்பர். ஆ.
அப்புறம் இந்த செதில் செதிலாக அந்த சோரியாசிஸ் இருக்கிறது வந்து ரெக்கவர் ஆகுது.
ஆ.
அது அதான் அதனுடைய அளவு அறிஞ்சு நாம் வந்து பாலில் சேர்த்து இது சாப்பிடணும். இந்த
சக்திஸ் கிச்சன் சிஸ்டர் வந்து ஹாய் சார், குட் மார்னிங் சொல்லுங்க. வணக்கம் சிஸ்டர். அப்புறம் வந்து எஸ் மேம், மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு ma'am, your blessings, thank you, super information சொல்லியிருக்காங்க.
ah congratulations. அதான்ப்பா இப்போ 2 நாளாக தான் உன்னது பார்க்குறேன். அப்போதான் நல்லா ஆல் the best, நல்லா சக்ஸஸ்ஃபுல் வரணும், சீக்கிரத்தில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும். சக்தி, நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நானும் ஒரு கிளவுட் கிச்சன் ஆரம்பிக்க போகிறேன். அதுதான் இப்போ அரேஞ்ச்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. பின்னால் பார்க்கலாம் பிஸ்னஸ் பார்ட்னரா.
சரி, ரைட். இப்போ யூடியூப் பார்ட்னர் ஆகிட்டீங்க. அடுத்தது இன்னும் மேன்மேலும் உங்களுடைய தொழில் வளர, உங்கள் குடும்பமும் சிறக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அடுத்தது பிஸ்னஸ் பார்ட்னரா. ஆமாம், வாழ்த்துக்கள். ஆமாம்.
இப்போ வெயில் பயங்கரமாக அடிக்குது.
ஆமாம்,
இந்த பராய் மரத்தை பற்றி அந்த கேன்சருக்கு வந்துட்டு இதனுடைய அந்த பக்கத்தில் வந்து நெருக்கமாக நின்னாலே அதனுடைய மூலிகை அந்த சுவாசம் எடுக்கிறது, அந்த அந்த இதனுடைய வர கதிர்வீச்சுகளே ரொம்ப நல்லது அப்படின்னு.
அந்த ரொம்ப நல்லது.
இதுலேருந்து என்ன கதிர்வீச்சு வருங்கிறீங்களா இதுலேருந்து?
ஒவ்வொரு மரத்துக்கிட்டேயுமே அந்த இது இருக்கு.
ஓஹோ.
அந்த மூலிகை மரம், மாமரம் சொல்றாங்கல்ல, பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்றாங்கல்ல, பிராணசக்தியை அதிகரிக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
நச்சு வந்து உள்வாங்கிட்டு நல்ல சக்தியை வெளியே விடும். அதனாலதான் மா இலையெல்லாம் கட்டுறது.
உங்களுக்கு பின்னாலேயே இருக்கு மா இலை. ஆ ஆ.
ஒவ்வொன்றுமே அது மாதிரி தான். அது வந்து இந்த ரேர் இது. இப்ப வந்து நான் வந்து இது என்ன செடின்னு தெரியாமையே நான் நினைச்சேன். ஆனா வெட்டலை.
ம்.
நான் இது இது பண்ணப்ப என்ன செடி ஊத்திட்டு இல்ல நல்லா வளர்ந்துட்டு இல்ல முன்னாடியே நல்லா களை செடியோன்னு நான் நினைச்சேன்.
நீங்க தண்ணி மட்டும் ஊத்தாதீங்க, இது வந்து இதுன்னு சொன்னீங்க. களை செடி.
அப்புறம் தான் ஒரு இதுல பார்த்தேன், இந்த பராய் மரம் நமக்கு கிடைச்சது ஒரு லக்கி தான், தானே வளர்ந்தது. நான் அந்த அதான் கடவுளா பார்த்து கூட கொடுத்துருக்காருன்னு நம்ம சொல்லலாம்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது இந்த நாய் வந்து அவன் கத்துறான்னு சொல்லிட்டு இவனை ஆஃப் பண்றான்.
ஆ ஆ
அவன் வா வான்னு சும்மா சும்மா குலைச்சிட்டு இருந்தான்ல, இவன் அவனை மிரட்டுறான்.
ம்.
அதான் அதான்.
அவனுக்கு அது பிடிக்கல, பிடிக்கல.
இவன் எவ்வளோ காமா இருக்கான் பார்த்தியா?
காமா இருக்கான்.
குட் பாய்.
ஆமா.
சரி, அடுத்து வேற நெக்ஸ்ட்டு.
ம். வேற நிறைய நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வாங்க.
சரி, இதை க்ளோஸ் பண்ணிடவா?
ம். ஆ ஓகே.
லைவ்ல இருந்து நம்ம வந்துடலாம். இன்னொரு பிட் கொஞ்ச நேரத்தில் தனியாக இன்னொரு புது லைவ் விடலாம். இப்போ இந்த லைவை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போ இப்போதைக்கு இந்த லைவை கட் பண்ணிக்கிறோம்.
Thank you.
இது ஷார்ட்ஸில் ரீமிக்ஸ் போடுறதுக்காக தான் இப்போ அம்மா பண்ண சொன்னாங்க, கட் பண்ணிக்கிறோம். இப்போ சமையல் வேலையெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க அம்மா.
ஆமாம். ஆ.